வா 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 வா, வேன் ரிட்டன் ஆகிட்டு.
ஐயா.
போ போ, சீக்கிரம் போ, விழுந்துடாத, பார்த்து போ. இந்தா மியா, வா வா போ, லஞ்ச் பேக் எடுத்து போ, சாப்பிடேன். இந்தாங்க அந்த ஃபோனை பிடிங்க.
மியா குட்டி வந்துட்டு ஒன் வீக்காகவே ஸ்கூல் போகணுமா, ஸ்கூல் போகிறேன் போகிறேன்னு அடம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி ஸ்கூல் ஓப்பன், எழுந்துரு மியான்னு சொன்னது தான் மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்துட்டாங்க கரெக்டாக. போகிறோம்மா சீக்கிரம் கிளப்பி விடு கிளப்பி விடு சொல்லிவிட்டு வேன் வந்துச்சா வந்துச்சான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் டேன்றதுனால ரெண்டு பேருமே வந்துட்டு லஞ்ச் பேக் மட்டும்தான் எடுத்துகிட்டு போனாங்க. ஷூ கூட போட்டு போகல. ரெண்டு பேருக்குமே காலில் வந்து காயம் இருந்ததுனால ஷூ ஷூ கூட போட்டு போகல. நாம் படிக்கக்குள்ளே கூட ஐயோ ஸ்கூல் ஓப்பனா அப்படின்னு சொல்லிட்டு வயிறு வலிக்குது தலை வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருப்போம். எதனா ஒரு சாக்கு சொல்லிட்டு வீட்டில் இருப்போம். பட் ஆனால் மியா வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப ஆர்வத்தோட ஸ்கூல் போனாங்க.